ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எதுக்காக இந்த வீடியோனா, நான் இதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு வீடியோ போட்டிருப்பேன். ரொம்ப பாசிட்டிவாக தான் நான் வீடியோ போட்டேன். இருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் நடக்குதா? நேரம் சரியில்லைன்னு சொல்லலாம், அதுக்குன்னு இப்படியுமா? புருஷன் வந்து கண்ட கண்டமாக வார்த்தை பேசி நீ எவனை வச்சிருக்கு வச்சிருந்தா நான் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீடியாவில், சோசியல் மீடியாவில் வந்து நான் அழ போகிறேன்? எதுவுமே வழி இல்லைன்னு நான் இப்படி அழுதுட்டு இருக்கேன். எதுக்கு இப்படி அழுகுறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. எதுக்குன்னா திடீர்னு செல்லு போயிடுச்சு. செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அது அப்படியே பிளாங்காக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த மாதம் சம்பளம் வந்து வந்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒரு எட்டு ரூபாய்க்கு மேலே தான் வந்துச்சு. அப்புறம் வீட்டு செலவுலாம் கொஞ்சம் பண்ணினேன். பண்ணிவிட்டு இப்படி ஆகி போச்சா, நான் உடனே போய் உடனே டக்குன்னு ஓடிட்டேன். என்னால் உண்மைக்குமே இது இல்லைன்னா நான் என்ன ஆவேன் என்ன ஆவேன் இப்படி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க நினைப்பீங்க. நான் ஏன் நான் இப்படி பேசுகிறேன்னா, எனக்கு இப்போ கை குழந்தைய நான் வச்சுருக்கேன். அவள் வந்து சேட்டை பண்ணுவாள். அவளை விட்டுட்டு நான் எங்கிட்டு போகிறது? அவள் வளர்கிற வரைக்கும் இதை நம்பி தான் நான் இருக்கேன். உங்களை நம்பி உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ சாப்பாடுக்கு கூட காசு இல்லாமல் ஃபுல்லாக இந்த செல்லே நான் வாங்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து ஜிபே மூலியமாக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் நம்பர் வந்து கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். யாரும் ப்ளீஸ் தயவு செய்து தப்பாக நினைக்காதீங்க. இந்த இந்த ஒரு தடவை ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் ஹெல்ப் பண்ணாதான் எங்களை மாதிரி ஆளுங்க வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியும். ஏன்னா என் வீட்டுக்காரெல்லாம் அந்த நிறைய சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நான் இல்லைன்னா நீ அவ்வளோதான், உன்னால் ஒன்றும் முடியாது, என்ன நீ அழிஞ்சு போயிடுவ, அப்படியே ஓப்பனாக அப்படியே தான் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு ஒவ்வொன்றுமே. நான் இதை மாற்றி காட்டணும், இவங்கெல்லாம் யாரும் இல்லைன்னா என்ன நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் என் நம்பிக்கையெல்லாம் குறையிற மாதிரி ஒவ்வொன்றும் நடந்துகிட்டே தான் இருக்குது. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் மனசு வச்சு நாங்கள் வாழ முடியும். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து இதில் கமெண்ட்டில் திட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தடவை ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.